வணக்கம்ங்க. தைவான் TSMC கம்பெனியை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி நாம் அதர் கண்ட்ரிஸ் குளோபல் ட்ரேடிங் இதெல்லாம் ஏன் பேசுகிறேன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு குளோபல் லிங்க்கில் தான் வாழ்ந்துக்கிருக்கோம். அமெரிக்காவில் ஒரு ரிசெஷன் இதுன்னா நம்ம இந்தியாவும் ஒரு ஸ்பில் ஓவர் எஃபெக்டாக அங்கேருந்து இது பாதிக்க தான் செய்யும். ஏன்னா நிறைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அவங்களோட எக்கனாமிக்கை நம்பி நிறையா ஜாப் இங்கே வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லேருந்து நிறையா எக்ஸ்போர்ட்டு, நிறையா டிபெண்டன்சி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 80% மெடிசன் சைனாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணிக்கிருக்கோம். மெடிசன் மீன்ஸ் அந்த மாத்திரை தயாரிக்க மூலப்பொருள்னு வச்சுக்கோங்க, 80% சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு குளோபலாக தான் நம்ம வாழ்ந்துக்கிருக்கோம். ஒரு கண்ட்ரியை பற்றி தெரிஞ்சே தான் ஆகணும். இப்போ தைவான் எடுத்துக்கிடுவோம். தைவானில் TSMCன்னு ஒரு கம்பெனி இருக்குது. TSMC company ஓட கான்ட்ரிபியூஷன், அதாவது ஒரு சிப்பு தயாரிக்கிற company, chips, advance chips, AI சிப்ஸ்ன்னு வெரைட்டியாக தயாரிக்கிறாங்க. வேர்ல்டில் இன்றைக்கி எலக்ட்ரானிக் ஐட்டம் இல்லாமல் இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனுக்கும் எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹவுஸ் ஹோல்டிங்லேருந்து மொபைல்லேருந்து எல்லாமே, கார், பேட்ரிஸ் எல்லாமே எலக்ட்ரானிக் ஐட்டம் வேணும். அப்போ சிப்ஸு தான் அதில் மேஜர் பார்ட்டு. அந்த சிப்ஸில், வேர்ல்டு சிப்ஸில் 60% தயாரிப்பு TSMC company தான் தயாரித்து உலகத்துக்கு ஃபுல்லாக கொடுக்குது. அதில் அட்வான்ஸ்டு சிப்ஸ் பார்த்தீங்கன்னா 90% TSMC company தான், அதாவது தைவானோட கம்பெனி. TSMCனா தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதான் தைவானோட கம்பெனி தான். ஸோ TSMCயோட கான்ட்ரிபியூஷன் வேர்ல்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ரீசெண்டாக தைவான் கூட சைனா இன்வைட் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அவங்களோட ஃபிலசபி என்னென்னா, தைவான் வந்து நம்மளை சைனாவோட பார்ட்டு தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவங்க ரொம்ப வருஷம் பிளான் தைவான், அருணாச்சலம் பிரதேசம், ஈவன் ரஷ்யாவோட ஒரு பார்ட்டை கூட சைனாவோட பார்ட்டு நான் லெகசி. ஏன்னா இன்னொரு காலத்தில் அப்படி இருந்திருக்குன்னு அவங்க ஒரு நம்பிக்கிட்டு இதுவும் தைவான் தான் அப்படின்னாங்க. அப்படி பார்த்தா மலேசியா, ஸ்ரீலங்கா எல்லாமே தமிழ்நாடு சோழ மன்னர்கள் ஆண்டது. அதுக்காண்டி அதெல்லாம் நம்மதுன்னு சொல்லிட்டு இப்போ போய் சண்டை போட்டுக்கு இருக்க முடியாது. அன்னைக்கு இருந்தது அப்படி தான், இன்றைக்கி இருந்தது அப்படி தான். இன்றைக்கி எது நல்லதோ அதை தான் பார்க்கணும். பட் சைனா இன்னைக்கு வரைக்கும், இன்றைக்கி இல்லை, எப்படியாவது தைவானை பார்ட் ஆஃப் சைனாவாக மாற்றணும்னு இன்னியுமே வந்து பிளான் பண்ணிக்கிருக்காங்க. அதுக்கான ஆர்மி எல்லாமே பில்ட் பண்ணிக்கிருக்காங்க. அப்பப்போ போய் தைவானோட அவங்களோட சிப்பை போய் லைட்டாக மோதிட்டு வர்றது, அழகர் கோயிலில் போய் தண்ணி அடிச்சு விளாட்றது மாதிரி தண்ணி அடிச்சு விளாண்டுட்டு வர்றது, மிசைல் ட்ரில்லெல்லாம் பண்ணுறது, ஒரு பயிற்சி மாதிரி எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட சீஃப் ஆர்மியும் கூட தைவானோட இன்வைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டு பப்ளிக்காகவே ஸ்பீச் கொடுத்துருக்காரு. சப்போஸ் தைவானை சைனா இன்வைட் பண்ண ஆரம்பித்தா, லைக் உக்ரைன் மாதிரி ரஷ்யா உக்ரைனை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக அபவுட் 80% பிடிச்சது மாதிரி தைவானை பிடிக்க ஆரம்பித்தா வேர்ல்டு எக்கனாமி எப்படி பாதிக்கும்னு பாருங்கள். நான் சொன்னேன்ல, 60% சிப்பு வந்து TSMC தான் தயாரித்து உலகத்துக்கு ஃபுல்லாக கொடுக்குது. 90% அட்வான்ஸ் சிப்பு உலகத்துக்கு ஃபுல்லாக TSMC company தான் சப்ளை பண்ணுது. இப்போ இன்வைட் பண்ண ஆரம்பித்தா ஃபுல் ப்ரொடக்ஷன் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஸ்டாப் ஆகிட்டா சிப்போட நீடு டிமாண்ட் அதிகரிக்கும், சிப்போட ப்ரைஸும் பயங்கரமாக அதிகரிக்கும். இதனால் என்விடியா, இன்டெல் போன்ற கம்பெனிஸுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டு தான். இதை கன்சிடர் பண்ணிட்டு TSMC என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பிளான்ட்டை சைனா இது ஜப்பானில் வந்து கொஞ்சம் சப்சிடி வாங்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்லேயும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் யூஎஸும் சிப் மேனுஃபேக்சரிங்கை இங்கேயே பண்ணுங்க, நிறையா சப்சிடி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டே ஃபண்டு கொடுத்து சப்சிடினா நான் டொனேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி கொடுப்பாங்க. இந்தியா கொடுக்குதுல டாட்டா இந்த மாதிரி கம்பெனிஸுக்கெலாம் டாட்டா கூட ஆரம்பிச்சிட்டாங்க. சிப்பு மேனுஃபேக்சரிங் டிசைன் மூணுமே கம்ப்ளீட் எண்டு டு எண்டை ஃபுல்லாக வந்து இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. குஜராத், அசாம் இந்த மாதிரி இடையில டொனேஷன் கவர்மெண்ட்லேயே வாங்கிக்கிடுவாங்க ஏழையில். அது வந்து கண்ட்ரி வளர்ச்சிக்கு நல்லதும் கூட தான். நம்ம அப்படி மட்டும் பார்க்கக்கூடாது. சில பிஸ்னஸுக்கு கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்கறதுக்கு கண்ட்ரியோட எக்கனாமிக் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் அவங்களோட தொலைநோக்கு அவங்க நீண்டகால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு யூஎஸ் கவர்மெண்ட்டும் சிப் மேனுஃபேக்சரிங்கை தன்னோட கண்ட்ரியில் தொடங்கினா நிறையா சப்சிடி கொடுக்குறாங்க. இன்டெல் நிறையா கம்பெனிஸ், என்விடியா, ஈவன் TSMCயுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. பட் ஈவன் தோ இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அதை ஃபுல் ஃப்ளெஜ்டாக இயங்கிறதுக்கு ஒரு 2 வருஷமாவது ஆகும். பட் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைனா வந்து தைவானை இன்வைட் பண்ணிட்டா அவங்களோட டெக்னாலஜிலாம் அவங்க கைக்கு போயிடும். அந்த மாதிரி போயிடக்கூடாதுண்டு. ஏன்னா TSMC, Apple, Microsoft, Tesla, Google இந்த மாதிரி அமேசான் போன்ற மேஜர் கம்பெனிஸுக்கு சிப் மேனுஃபேக்சரிங் அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்களோட டெக்னாலஜி ஆப்பிளுக்குன்னு ஸ்பெஷலாக அவங்களுக்குன்னு தனியாக அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஒவ்வொன்றுமே கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருப்பாங்க. ஆப்பிளோட சிப் மேனுஃபேக்சரிங் எப்படி இருக்குது என்னன்னு யாருக்குமே தெரியாது. என்ன மாதிரி டெக்னாலஜி என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அப்போ தான் ஆப்பிள் அவங்களோட ஓன் இதுக்கு யூஸ் பண்ண முடியும். அது வெளியே ரீசனாக அவங்களோட பிஸ்னஸ் கொஞ்சம் மற்றவங்களும் காப்பி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்களோட தான் அவங்க ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்க அவங்களோட டெக்னாலஜியை. அது TSMCயும் பாதுகாக்கும். ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு, ஆப்பிளும் TSMCயும் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு உங்களோட டெக்னாலஜியை நாங்கள் சீக்ரெட்டாக வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணித்தரோம் அப்படி தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சப்போஸ் சைனா இன்வைட் ஆகிட்டா அவங்களோட டெக்னாலஜிலாம் அவங்க கைக்கு போகக்கூடாதுன்னு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரிமோட்லேயே அவங்களோட மெஷின்ஸு டெக்னாலஜி எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது மாதிரி ஒரு டிசைனை பண்ணி வச்சுருக்காங்க. ரிமோட்டில் இருந்தே, இன்டர்நெட்டில் இருந்தே எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவாங்க, எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க.
எந்திரன் படத்தில் ரோபோ உடச்சி தூக்கி எறிஞ்சது மாதிரி ரிமோட்டில் இருந்தே. என்ன இன்வேஷன் சைனா வந்து வார ஆரம்பிச்சிட்டா பணக்காரர்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து எல்லாமே சேஃபாக வேறு ஒரு கண்ட்ரிக்கு வேறு ஒரு இடத்துல நல்லா சேஃபாக தான் இருப்பாங்க. ஓகே, நம்மளால் வந்து தாக்கு முடிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட டெக்னாலஜியை உடச்சிடுறது மாதிரி எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு போகக்கூடாத மாதிரி ஒரு டெக்னாலஜியை ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, சப்போஸ் நடந்துச்சுன்னா வேர்ல்டு எக்கனாமிக் எப்படி பாதிக்கும்னு பாருங்கள். சிப்பு விலை ரொம்ப கூடும். ஏன்னா இன்றைக்கி அவங்களோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்னா 10 ட்ரில்லியன் குளோபல் எக்கனாமியில் 10 ட்ரில்லியன் US dollar அளவுக்கு பாதிக்கும்ன்றாங்க. ஏன்னா சிப்போட நீடு ரொம்ப கம்மியாக, ரொம்ப சிப்போட அளவு ரொம்ப குறைஞ்சிரும். அதோட நீடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ 100 சிப்பு தயாரித்து கிடச்சிக்கிற இடத்துல ஒரு சிப்பு கிடச்சா என்ன நிலைமைக்கு ஆகும்னு பாருங்கள். ஏன்னா 90% அட்வான்ஸ் சிப்பு அவங்க தான் தயாரிக்கிறாங்க. ஸோ சிப்போட நீடு இமீடியட்டாக வந்து கூடும், நிறையா ப்ரொடக்ஷன் வந்து ஸ்லோவாகும். அப்போ வேர்ல்டு எக்கனாமிக்கு 10 ட்ரில்லியன் US dollar குறையுன்றாங்க. நான் சொல்கிறது குளோபலாக. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி கையாளுறாங்கன்னு. ஏன்னா வேர்ல்டுக்கு வந்து TSMC company ரொம்ப முக்கியம். அது இன்வைட் ஆச்சுன்னா உலகம் ஃபுல்லாக குளோபலாக எல்லா உலகத்துக்கு ஃபுல்லாக எக்கனாமிக் டவுன் ஏற்படும். ஏன்னா எலக்ட்ரானிக் ப்ரொடெக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே சிப்பு தான் தேவைப்படுது. அதனால் உலகமும் TSMC வேணும்னு தான் நம்புது. TSMC company ஒன்று தான் தைவானுக்கு உலகத்துலேருந்து ஃபுல்லாக சப்போர்ட் கிடைக்க வைக்கிது. பாருங்கள், ஒரு டெக்னாலஜி உலகத்துக்கு ரொம்ப நீடுன்றதுனால உலகம் ஃபுல்லாக TSMCக்கு, அதாவது தைவானுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஸோ இதனால தான் வேர்ல்டு எக்கனாமியும் ரொம்ப முக்கியம், டெக்னாலஜி ரொம்ப முக்கியம். இதனால தான் ஒரு வேறு ஒரு கண்ட்ரின்றதுனால அது ஒரு நியூஸ் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு கிடையாது. இன்றைக்கி ஒரு சைனா தான் வாழ்ந்துக்கிருக்கோம். இப்போ சைனாவே இன்னைய நாளைக்கு 80% மெடிசனுக்கு மாத்திரை வந்து தயாரிக்கிறான மூலப்பொருள் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா நம்மளோட இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இந்தியாவில் தயாரிக்க முடியும், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ ரெடியாக இல்லை. இம்மிடியட்டாக டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டா உடனே ஸ்டாப் ஆயிரும். நம்ம அதை பில்ட் பண்ண முடியும், கொஞ்சம் மணி நிறையா இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும், நிறையா தேவைப்படும், கொஞ்சம் டைமும் எடுக்கும். அது வரைக்கும் இந்தியாவோட எக்கனாமிக் நிலைமை என்ன ஆகும்னு பாருங்கள். ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபுல்லாக மருந்து மாத்திரைகளோட தட்டுப்பாடு ஏற்படும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு குளோபல் லிங்க்கில் தான் வாழ்கிறோம். ஸோ எக்கனாமிக்கை பற்றி தெரிய உலகத்தில் என்ன நடந்துக்கிருக்கு, என்ன மாதிரி ட்ரேடிங் நடந்துக்கிருக்குது ரொம்ப அவசியம். என்னோடய சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். நான் கண்டினியூஸாக வந்து எக்கனாமிக் சம்மந்தப்பட்ட நியூஸை வந்து